வெனிசுவேலாவை தொடர்ந்து கியூபாவை கைப்பற்றுவதற்கு ட்ரம்ப் முயற்சிகளை மேற்கொள்கின்றார் அப்படிங்கிற செய்தி தான் இப்போ பரவலாக பேசப்படுகிறது. இதற்காக என்னென்ன விஷயங்களை, என்னென்ன தந்திரோபாயங்களை ட்ரம்ப் மேற்கொள்கின்றார் அப்படிங்கிற விஷயத்தையும் இன்றைக்கு நாங்கள் பார்ப்போம். ஏற்கனவே வெனிசுவேலாவினுடைய ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோவை கைது செய்து America வில் கொண்டு போய் வச்சிருக்கிறார் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப். வெனிசுவேலாவுடைய ஜனாதிபதியை கைது செய்ததுக்கு அப்புறமாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினுடைய முற்று முழுதான முழுமையான பார்வையும் கவனமும் Cuba மீது தான் விழுந்தது. ஏற்கனவே கியூபாவுக்கும் America வுக்கும் இடையில பல பிரச்சனைகள் மிக நீண்ட காலமாக இருந்து வந்திருக்கிறது. இடைக்கிடையே அவர்கள் ஒப்பந்த ரீதியாகவும் சில பேச்சுவார்த்தை ரீதியாகவும் சில காய் நகர்த்துக்களை செய்தாலும் கியூபாவுக்கும் America வுக்கும் இடையிலான உறவு என்பது கீரியும் பாம்பு மாதிரி தான். நிக்கோலஸ் மதுரோவை கைது செய்ததுக்கு அப்புறமாக உத்வேகம் அடைந்திருக்கின்ற டொனால்ட் ட்ரம்ப் கியூபாவை இப்போ தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கியூபாவை America வுக்கு சொந்தமாக்குவதற்கான அத்தனை முயற்சிகளையும் மேற்கொண்டு வரார். கியூபா வெனிசுவேலா America வுக்கு பக்கத்தில் இருக்கின்ற நாடா அப்படின்னு பார்த்தா பக்கத்தில் இருக்கிற நாடு தான். ஆனால் நில அமைப்பு ரீதியாக நில ரீதியான ஒரு பக்கத்தில் இருக்கிற நாடு இல்லை. நில ரீதியாக பக்கத்தில் இருக்கின்ற நாடு அப்படின்னு பார்த்தோம்னா கனடாவும் மெக்சிகோவும் தான் இருக்குது. அதையெல்லாம் தாண்டி கடல் வழியாக போகிற ஒரு இடம்தான், ஒரு தீவு பகுதி தான் இந்த வெனிசுவேலாவும் கியூபாவும். அப்படிப்பட்ட ஒரு நாட்டின் மீது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மீது எல்லையில்லா காதல் வந்திருக்கிறது. America வுக்கும் இந்த நாடுகளுக்கும் இடையிலான உறவு என்பது இப்படித்தான் நீண்ட காலமாக கொஞ்சம் ஒரு படி மேலே போய் இப்போ மிகப்பெரிய காதலை வைத்திருக்கிறான் ட்ரம்ப். இந்த காதல் மிகப்பெரிய சிக்கலையும் மோதல்களையும் பிரச்சனைகளையும் உருவாக்கி இருக்கிறது. Cuba ஒரு கம்யூனிச நாடாக இருப்பது America வுக்கு பிடிக்கவே இல்லை. இதனால் மிக தீவிரமான முறையில் எதிர்த்து வந்தாங்க. இப்போ அந்த கம்யூனிச நாடாக இருக்கின்ற Cuba மீது சில உள் விவகாரங்களை தலையிட்டு அங்குள்ள ஆட்சியை நிர்வாகத்தை சீர்குலைப்பதற்கான அத்தனை முயற்சிகளையும் மேற்கொண்டு வரார். அங்குள்ள நிர்வாக ரீதியான முடக்கங்களை ஏற்படுத்துவதற்கு, புரட்சிகளை ஏற்படுத்துவதற்கு பல தந்திரோபாயங்களை டொனால்ட் ட்ரம்ப் மேற்கொண்டு வருவதாக த வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் என்கின்ற பத்திரிகை இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. சுமார் ஏழு தசாப்தங்களாக எழுபது ஆண்டுகளாக கம்யூனிச ஆட்சியில் இருக்கின்ற இந்த கியூபாவினுடைய ஆட்சியை, கம்யூனிச ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு எத்தனித்திருப்பதாகவும், இந்த ஆண்டினுடைய இறுதிக்குள் கியூபாவினுடைய ஆட்சியை கவிழ்த்திடுவோம், அந்த கம்யூனிச ஆட்சியை இல்லாமல் செய்திடுவோம் அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த பத்திரிகை வெளியிட்டிருக்கு. வெனிசுவேலாவுடைய ஒரு நெருங்கிய நட்பு நாடு தான் கியூபாவுடைய நெருங்கிய ஒரு நட்பு நாடு தான். ரெண்டு நாடும் மிக ஒரு நட்பு நாடாக இருந்தது வெனிசுவேலாவும் கியூபாவும். வெனிசுலா நாட்டினுடைய ஜனாதிபதியை கைது செய்ததுக்கு அப்புறமாக வெனிசுவேலா America வுடைய கட்டுப்பாட்டில் தான் இப்போ இருக்கு. கியூபாவினுடைய ஒரு நெருங்கிய நட்பு நாடாக இருக்கிறது தான் வெனிசுவேலா. வெனிசுவேலாவிலிருந்து தான் எண்ணெயை ஒரு குறைந்த விலையில வாங்கி Cuba தன்னுடைய நாட்டில் பயன்படுத்துவாங்க. மற்ற நாடுகளுக்கும் இந்த எண்ணெயை விற்பனை செய்து ஒரு பொருளாதாரத்தை ஈட்டுகின்ற ஒரு வழியாக வச்சிருந்தாங்க. வெனிசுவேலாவினுடைய ஜனாதிபதி மதுரோவை America கைது செய்ததுக்கு அப்புறமாக இப்போ வெனிசுவேலாவிலிருந்து கியூபாவுக்கு பரிமாறப்பட்ட எண்ணெய் தடைப்பட்டிருக்கிறது. இதனால் ஒரு கியூபாவுடைய பொருளாதாரத்தில் ஒரு பாரிய வீழ்ச்சி ஏற்பட்டிருக்கு. இன்னும் சில வாரங்களில் கியூபாவில் இருக்கின்ற எண்ணெய் தீர்ந்துவிடும், முற்றுமுழுதாக தீர்ந்துவிடும் அப்படிங்கிற ஒரு அபாய நிலையும் கியூபாவில் ஏற்பட்டிருக்கு. இதையெல்லாமே America தான் ஏற்படுத்தியிருக்கிறது. இதனால் அந்த நாட்டில் இப்படியெல்லாம் செய்கிறது மூலமாக மக்கள் ஒரு புரட்சி ஏற்படுத்துவாங்க அப்படிங்கிற ஒரு நிலையில தான் டொனால்ட் ட்ரம்ப் இருக்கிறார். அது மட்டுமல்ல, கியூபாவில் உணவு தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கு, மருந்துக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கு, நாடு முழுவதும் மின்வெட்டு அமுல்படுத்தப்பட்டிருக்கு. இதனால் கியூபாவினுடைய நிலைமை நாளுக்கு நாள் மிக மோசமாகி போய் கொண்டிருப்பதாக அங்கிருந்து வர தகவல் தெரிவிக்கிறது. இன்னும் போனால் கியூபாவுடைய நிலைமை மிக மோசமாகும். இந்த நிலைமை மிக தீவிரமாக மோசமடைவதற்கு முன் America வுடன் டொனால்ட் ட்ரம்புடன் Cuba உடன்படிக்கைக்கு சில உடன்படிக்கைகளுக்கு வந்து உடன்பட வேண்டும். அப்படி உடன்பட்டால் மாத்திரம்தான் கியூபாவை காப்பாற்ற முடியும். இல்லை என்றால் கியூபாவில் புரட்சி ஏற்படுவதையும் மக்கள் வீதிக்கு இறங்குவதையும் அங்கு மிகப்பெரிய பொருளாதார வீழ்ச்சி ஏற்படுவதையும் தடுக்க முடியாமல் போகும் அப்படிங்கிற விஷயத்தையும் டொனால்ட் ட்ரம்ப் சொல்லியிருக்கிறார். வெனிசுவேலாவிலிருந்து கியூபாவுக்கு எந்த வழிவகையிலையும் எந்த மார்க்கத்தினூடாகவும் கொஞ்சமாவது எண்ணெய் போறத்தை முற்றுமுழுதாக தடுத்திருக்கிறாங்க America. கியூபாவுடைய ஒரு முக்கியமான வெளிநாட்டு வருமானமாக இருந்தது தான் கியூபாவினுடைய மருத்துவ குழு, மருத்துவம். அந்த நாட்டில் America பொருளாதார தடை, தடைக்கு மேலே தடை விதித்து விதித்து அந்த நாட்டில் என்ன செய்யலாம் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வந்தபோது தான் அந்த நாட்டில் இருந்த மக்களை படிப்பிச்சாங்க. கல்வியை யாராலும் அழிக்க முடியாது, உலகத்தில் ஒரு முக்கியமான தேவையாக இருக்கிறதான் மருத்துவம். அதனால் அந்த மக்களை இந்த மருத்துவத்துறையில் படிப்பிச்சாங்க. மிக கெட்டித்தனமான மிக அறிவாளியான மருத்துவர்கள் எல்லாம் கியூபாவிலிருந்து தான் உருவானாங்க. எந்த விதமான ஒரு நோய்களுக்கும் மருத்துவம் செய்யக்கூடிய, வைத்தியம் பார்க்கக்கூடிய மருத்துவர்களை Cuba அரசாங்கம் உருவாக்கியது. ஏராளமான மருத்துவர்கள் அந்த நாட்டில் உருவானாங்க. அந்த நாட்டிலிருந்து ஏனைய நாடுகளுக்கு மருத்துவம் பார்ப்பதற்கு, சிகிச்சை அளிப்பதற்காக மருத்துவ குழுக்கள் வெளிநாடுகளுக்கு செல்லும். அந்த வெளிநாட்டுக்கு போகிற மருத்துவ குழுக்களுக்கான விசா அனுமதி வழங்குறதுலையும் இப்போ America கடுமையான கட்டுப்பாடை விதிச்சுக்கிறாங்க. கியூபாவுக்கு எந்தெந்த வழிவகையாக வருமானம் போகிறதோ அந்த வழி அத்தனையும் இப்போ America அடைச்சிக்கிறாங்க. இதனால் America வுக்கும் கியூபாவுக்கும் இடையிலான பகை இன்னும் இன்னும் முத்தி போயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் America இதெல்லாம் Cuba மீது செய்யுது அப்படின்னு சொன்னால், கியூபாவில் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும், கியூபாவில் இருக்கின்ற பொருளாதாரத்தை சுரண்ட வேண்டும், வெனிசுவேலாவில் இருக்கின்ற எண்ணெய் வளத்தை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்ததை போல அந்த நாட்டுடைய ஜனாதிபதியை கைது செய்த மூலமாக கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்தது மூலமாக இப்போ வெனிசுவேலாவிலிருந்து இருக்கின்ற எண்ணெய் வளம் America வினுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. அதே போல் கியூபாவையும் தாங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படிங்கிற விஷயத்தில் இப்போ டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த முயற்சி மிக தீவிரமாக இருக்கிறது. இதற்கு ஒரே ஒரே வழி, அந்த நாட்டுக்குள்ளே நேரடியாக போய் தாக்கி அழித்து அந்த துவம்சம் செய்து அந்த நாட்டை கைப்பற்றுவதை விட அந்த நாட்டுக்குள்ளே இருக்கின்ற நிர்வாகிகளை, அந்த அதிகாரிகளை, மக்களை வீதிக்கு இறங்கி அந்த அரசாங்கத்துக்கு எதிராக புரட்சிகளை, போராட்டங்களை நடத்தி தங்களுக்கு சார்பான ஒரு ஆட்சியாளரை கொண்டு வந்தால் எல்லாமே சுமூகமாக முடிந்துவிடும், எல்லாமே America நினைப்பது போல நடந்துவிடும் அப்படிங்கிறதுக்கான வியூகங்களை America விதிக்கும். கடந்த காலங்களில் மத்திய கிழக்கு நாடுகளிலும் இப்படித்தான் நடந்து வருகிறது. உலகத்துக்கு ஒரு பிம்பத்தை காட்டுவார்கள். ஆனால் அவர்களுடைய நோக்கம் உலக அளவில் பொருளாதாரத்திலேயும் அதே போல் ஆயுத பலத்திலேயும் சண்டையர்களாகவும் பொருளாதாரத்தில் உயர்ந்தவர்களாகவும் தங்களுடைய டொலருடைய பெறுமதி தான் மிக உயர்ந்த பெறுமதியாக இருக்க வேண்டும். பொருளாதாரத்தில் உச்ச நிலையில் நாங்கள் தான் இருக்க வேண்டும். America வுடைய டொலரில் தான் உலக வர்த்தகம் எல்லாம் நடக்க வேணும். நீங்கள் ஒரு பொருளை உற்பத்தி செஞ்சால், எண்ணெயை நீங்கள் உற்பத்தி செஞ்சாலும் உங்களுக்கு தான் அந்த ராயல்ட்டி இருந்தாலும், ஆனால் அதை எங்களுக்கு தான் நீங்கள் தரணும். நாங்கள் சொல்கிற விலைக்கு நீங்கள் எங்களுக்கு தரணும். அந்த உலகளவில் அதற்கான விலையை நிர்ணயிக்கிறதெல்லாம் நாங்கள் தான். பொருள் உங்களோட என்றாலும் விலையை நிர்ணயிக்கிற நாங்கள் தான். ஆகவே America வுடைய கட்டுப்பாட்டில் தான் மறைமுகமாக உலக நாடுகள் இருக்க வேணும் அப்படிங்கிற விஷயத்தால் தான் இப்போ மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை உலகம் எதிர்கொண்டிருக்கு. இந்த கியூபாவுக்கு கொடுத்த இந்த எச்சரிக்கையை, America வினுடைய எச்சரிக்கையை கியூப வெளியுறவுத்துறை அமைச்சகம் முற்றுமுழுதாக மறுத்திருக்கிறது. America வினுடைய இந்த மிரட்டல்களுக்கு நாங்கள் அஞ்சப்போவதில்லை, கட்டுப்பட போவதில்லை அப்படிங்கிற விஷயத்தையும் Cuba சொல்லியிருக்கிறது. இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க.